வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குலத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து தெற்கு பார்த்த வீடுங்க. ஒரு 1000 சதுரடிங்க. அதாவது 20க்கு 50 அப்படின்னு உள்கட்டமைப்பு. 1000 சதுரடியில் இந்த வீடு கட்டமைக்கப்பட்டிருக்கு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 3 சென்ட்டுங்க. சரிங்களா? ஒரு 53 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிளுங்க, பேசிக்கலாம், விலை பேசிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 23 அடி ரோடுங்க. ஒண்டர்ஃபுல் ஏரியா. இப்படி வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வருதுங்க. வீடு சூப்பராக இருக்குது. ரேம்பெல்லாம் பாருங்கள், நல்ல ஹைட்டுங்க. ஒரு 5.5 அடியிலேருந்து 6 அடி வரைக்கும் ஹைட் ஏற்றிருக்காங்க பாருங்கள். தெரியுதுங்களா? கீழே இதுதான் தரை. தரைமட்டத்துலேருந்து உள்ள அந்த ஸ்டெப்பெல்லாம் பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. இந்த சன்லைட் அதிகமாக இருக்கிறனால அந்த இது உள்ள ஸ்டெப்ஸ் தெரியாது. இங்கே பாருங்கள், தெரியுதா? இங்கேருந்து வீடோட மட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஹைட்டு. பார்த்தீங்களா? இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி வருதுங்க. இதில் வந்து ஒரு இந்த இது பார்க்கிங் ஏரியா. இது வந்து பைக்கை வந்து தாராளமாக பார்க் பண்ணலாம். நல்ல ஸ்பேசியஸ் போர்ட்டிகோவாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 10க்கு 10ன்ற அளவில் வந்துடும். ஒரு மாருதி 800 ஏற்றி பார்க் பண்ணலாம், அந்த மாதிரி இருக்குது போர்ட்டிகோ. அப்படியே உள்ளே போய் பார்ப்போம், வீட்டை போய் பார்த்துருவோம். போர்ட்டிகோ பார்த்தா இப்படி வருதுங்க. போர்ட்டிகோ பாருங்கள், இந்த மாதிரி வருது. மேலே கிட்டத்தட்ட ஒரு 8-9 அடி வரைக்கும் டைல் ஏற்றிருக்காங்க ரெண்டு பக்கமும். இந்த பெயிண்ட் ஜாமான் எல்லாமே ரிமூவ் பண்ணிடுவாங்க, எடுத்துருவாங்க. ஸ்டெப்ஸ் வந்து கிரானைட்டும் டைலும் ரெண்டையும் மிங்கிள் பண்ணி ஒரு அழகான ஒரு ஸ்டெப்பாக உருவாக்கியிருக்காங்க. சேஃப்டி கேட்டு நல்லா இருக்குது பார்த்தீங்களா? சேஃப்டி கேட்டை திறந்துட்டோம்னா இங்கே பாருங்கள், நல்லா அகலமாக தேக்கு மர கதவு செட்டு, நிலக்கதவு செட்டு, நல்லா ஒண்டர்ஃபுல் பாலிஸு நல்லாயிருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வருதுங்க. நல்லா பாலிஷ் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கீயெல்லாம் நல்லா அழகாக இருக்குது. ஹால் பாருங்கள், பெரிய ஹாலுங்க. இது வந்து ஒரு 255 சதுரடி ஹாலு. இந்த மாதிரி வருது பாருங்கள், நல்லா ஸ்பேசியஸாக இருக்கா? மேலே பாருங்கள், பால் சீலிங் பூரா ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. ஃபேனு அவங்களே ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. பூஜா ரூமு, அந்த டிவி ஷோகேஸ் கபோர்டு எல்லாம் வந்துடுது. சரிங்களா? அப்படியே பாருங்கள், நல்ல ஸ்பேசியஸ் ஹாலு.
இதே வீடு வந்து ஒரு ஐயர் பங்களாலாம் இருந்துச்சுன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 1.5 கோடி ரூபா வரைக்கும் கோட் பண்ணிடுவாங்க. பாருங்கள், வீடு இந்த மாதிரி வருது. பெரிய பால் சீலிங்கு, உள்ளே எல்லாமே அந்த பால் சீலிங்குள்ளே அந்த லேயர் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா எல்இடி அழகாக பண்ணியிருக்கிறாங்க. ஒரு விசேஷத்தை தாராளமாக நடத்துகிற அளவுக்கு அந்த ஹால் நல்ல ஸ்பேசியஸ் ஹாலுங்க, அந்த மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு 116 சதுரடி வரக்கூடிய பெட்ரூமுங்க. இதில் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள், அந்த லாஃப்ட்டு கபோர்டு எல்லாமே வந்துடுது. ஃபேனு புதுசாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பால் சீலிங்கோட ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். 116 சதுரடி வருது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே இந்த மாதிரி வந்துடுது. நம்ம வீடியோ பண்ணுறது தெரியுதுங்களா? இந்த மாதிரி கண்ணாடி வந்துடுதுங்க, தெரியுதுங்களா? இது ஒரு பெட்ரூமு, நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. இந்த பெட்ரூமுக்கு இந்த டாய்லெட் அட்டாச்சாக வந்துடுது பாருங்கள். வெஸ்டர்ன் டாய்லெட்டு இந்த மாதிரி வருது. மேலே வாட்டர் ஹீட்டருக்கு ப்ளக் பாயிண்ட்லாம் கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் பாருங்கள், ஒரு 10க்கு 8ங்க, வந்து 80 சதுரடி இருக்கக்கூடிய மாடுலர் கிச்சனுங்க. நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. கிச்சன் டாப் கிரானைட்டில் நேர்த்தியாக போட்டிருக்காங்க. டைல் ஒர்க் எல்லாமே அழகாக இருக்குது. டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க் எல்லாமே நல்லா இருக்குது. பார்த்தீங்களா? இந்த மாதிரி வருது. இதில் வந்து சைடில் 1.5 அடி விட்டு கட்டியிருக்காங்கங்க. இந்த சந்து தெரியுதுங்களா? அதில் எல்லாமே ஜன்னல் ஓப்பனில் இருக்குது. இந்த மாதிரி வருது. இங்கிட்டும் பாருங்கள், அப்படியே வீட்டை சுற்றி எல் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க, தெரியுதா? இந்த மாதிரி ஜன்னல்லாம் வச்சு 1.5 அடி போட்டு அருமையாக. இங்கிட்டு பின்னாடி வந்து 2-2.5 அடி வரைக்கும் விட்டு கட்டியிருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், உள்ள பெட்ரூமு தெரியுதா? நல்லா இருக்குங்க வீடு. அப்படியே வாங்க வீட்டில் போயிடுவோம். சைட்லேயும் இடம் போட்டிருக்கிறாங்க. சந்துக்குள்ளே தான் போய் வந்துக்கிட்டு இருக்கேன். கிச்சன்லாம் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. எக்ஸாஸ்ட்டும் இங்கே கொடுத்துருக்காங்க. எக்ஸாஸ்ட் ஃபேன் வைக்கலாம், வச்சுக்கலாம். இங்கே ஒரு பைப் லைன் கொடுத்துருக்காங்க. வாஷ் பேஷன் இந்த இடத்துல வரும்.
இது வந்து ஒரு 120 சதுரடி வரக்கூடிய பெட்ரூமுங்க. பாருங்கள், இதுலேயும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே பாருங்கள். மேலே வந்து ஃபால் சீலிங்கு, அந்த ஃபேனு எல்லாமே நல்லா இருக்குது. மேலே லாஃப்ட்டு கபோர்டு எல்லாமே ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம வீடியோ எடுக்கிறது தெரியுதுங்களா? அந்த மாதிரி வருது. இதுக்குள்ள வந்து இந்தியன் டாய்லெட். இது ஒரு 40 சதுரடி வரக்கூடிய ஸ்பேசியஸான இந்தியன் டாய்லெட். இதுலேயும் வந்து வாட்டர் ஹீட்டர் இருக்குது. அந்த மேலே ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் எக்ஸாஸ்ட்டு ஃபேனு போட்டுக்கலாம், அந்த மாதிரி இருக்குங்க. பார்த்தீங்களா? இந்த பக்கம் ஜன்னல் வந்துருச்சு. நான் இதில் இருந்து உங்களுக்கு காமிச்சேன்ல, அந்த பின்னாடி இடம் உள்ளே வந்து ஒரு 2-2.5 அடி இடம் விட்ருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி வருதுங்க. ஒண்டர்ஃபுல்லான ஒரு பெரிய வீடுங்க. 53 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுலேயும் நம்ம நெருக்கி பேசிக்கலாங்க, ரேட்டு பேசிக்கலாம். சூப்பராக இருக்குது வீடு, ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. நல்ல பெரிய வீடு, 1000 சதுரடி, 20க்கு 30. சரி, அப்படியே வாங்க மாடிக்கு போய் மாடியை பார்த்துருவோம். இதெல்லாம் பாருங்கள், நல்லா அகலமாக இருக்குது. டேங்கு பாருங்கள், ஒரு 1000 லிட்டர் கேப்பபிலிட்டிக்கு பெரிய டேங்கே கட்டிட்டாங்கங்க. எல்லா இடத்துலையும் வந்து சின்டெக்ஸ் போடுவாங்க, இவங்க டேங்கே கட்டிட்டாங்க. காங்கிரீட்டை போட்டு கட்டுங்கன்னு கட்டிட்டாங்க. ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. நல்ல ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து பந்தி வச்சு நடத்திடலாங்க. அந்த மாதிரி பெரிய மாடிங்க. லொக்கேஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி தான். பார்த்திங்கன்னா இந்த துணி காய போடுற அந்த ஆங்கிள், 2 ஆங்கிள், அப்புறம் அந்த லேம்ப்பு, நைட்டு இங்கே மேலே டியூஷன் எடுக்கிறதுக்கு லேம்ப்பு, இந்த மாதிரி எல்லாமே வந்துடுது. சுற்றி வேறு வீடுகள் நிறைஞ்ச பகுதியாக நல்லா இருக்குது. பாருங்கள், ரொம்ப ஏரியா டீசெண்டாக நல்லா இருக்குது. காமான பகுதியாக இருக்குது, ரோட்டடியாக இருக்குது. பாருங்கள், இந்த வீடை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வாங்க, வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த வீடு பிடிக்கும். பேசிக்கலாங்க, ரேட்டெல்லாம் பேசிக்கலாம், பேசி சரி பண்ணிக்கலாம். ரேட்டு ரீசனபிளாக தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 1000 சதுரடியில் வீடு, அதனால் நேரில் வாங்க. நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். அப்படியே பாருங்கள் வீட்டு நல்லா இருக்கா?